அன்புடன் தங்களை வரவேற்பது Vallalar Video மற்றும் வள்ளலார் நெட்.
சாமி கும்பிட வில்லை என்றால் தெய்வ குற்றமாகிடுமா? சாமி கும்பிட வில்லை என்றால் தெய்வ குற்றமாகிடுமா? கடவுள் நமது மூளையில், அறிவுக்கு அறிவாய், கோடி சூரிய பிரகாசத்துடன், சிற்றனு வடிவில், நமது ஆர் உயிர்க்குள் அமர்ந்து, நமக்கு உள் இருந்து, குருவாய் வழிநடத்துகிறார். அது நம்மிடம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், நம்மை வழிநடத்தவே நம்முள் இருக்கிறது. அதை வணங்கினாலும் வணங்காவிட்டாலும், அது தனது வேலையை பாரபட்சம் இல்லாமல் செய்யும். சாமியை கும்பிடாததால் அது குற்றமாக எடுத்துக்கொள்வதில்லை. நமக்கு பசித்தால் நாம் தான் சாப்பிட வேண்டும். இயற்கை அளிப்பவை போதும் என்றால் திருப்தி அடைய வேண்டியதுதான். அழுத பிள்ளை பால் குடிக்கும். ஓர் அன்னை தனது குழந்தைக்கு தானாகவே பால் அளிக்கிறாள். அது பசிக்கின்றது என்றால், மீண்டும் அழுதால், அதன் விருப்பத்துக்கு ஏற்ப மீண்டும் அளிக்கிறாள். எனவே கடவுள் தானாகவே நமக்கு தேவையானவற்றை அளிக்கிறார். நமது வேண்டலுக்கு ஏற்பவும் அளிக்கிறார். எப்படி எவ் உயிர் எண்ணின அவ் உயிர்க்கு அப்படி அளித்து அருள் அருட்பெருஞ்ஜோதி. அன்பே சிவமான கடவுள் குற்றமற்ற நிலையில் உள்ளது. அது தன்னை வணங்காததால் கோபிப்பது இல்லை. ஏன் என்றால் அது ஆணவமலம் அற்றது. ஆணவ மலம் இருந்தால்தான் கோபம் வரும்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். அன்புடன் தங்களை அடுத்த காணொளியில் சந்திக்கிறேன். அதுவரை வள்ளலார் வீடியோவின் வணக்கம்.